ஆஹ் கன்னியப்பன் சொல்லிட்டுங்க, நாற்பத்தேழு வயசு ஒரு மதிக்கத்தக்க ஒரு ஆண். அவர் வந்து என்னன்னா நேற்று வந்து கருங்கல்பாளையத்துல இருக்காருங்க. அவர் நேற்று வந்து நம்ம ஈரோடு அரசு பொது மருத்துவமனைக்கு அவசர சிகிச்சை பிரிவுக்கு ஆஹ் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு சேஃப்டி பின் இருக்குங்க, அது வந்து விரிந்த நிலையில முழுங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவசர சிகிச்சை பிரிவுக்கு வந்தாங்க. அப்புறம் கேட்டப்போ என்னன்னா அந்த சேஃப்டி பின்னை வச்சு ஒரு வாயில ஏதோ சுத்தி இருக்கிறத எடுக்க ட்ரை பண்றப்போ திடீர்னு ஃபிட்ஸ் வந்துருச்சு, அவருக்கு வலிப்பு நோய் வந்துருச்சு. ஸோ அதனால அது வலிப்பு வர டைம் அப்படியே முழுங்கிட்டாரு. அது ஆஸ்பிரேட் ஆஸ்பிரேஷன் சொல்லுவோம், அந்த மாதிரி ஆயிடுச்சு. அவசரமா வந்தாங்க. அதை எடுக்கிறதுக்கு அவங்களே ட்ரை பண்ணி வாயில இருந்தெல்லாம் கொஞ்சம் ரத்தம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வந்திருந்தாங்க. அவசர சிகிச்சை பிரிவுல பார்த்த உடனே இம்மிடியட்டா எக்ஸ்ரே எடுத்தோம். முதல்ல அது இருக்கா அப்படிங்கறத பார்த்தோம். எக்ஸ்ரேல தெரிஞ்சது ஆஹ் அடி தொண்டையில அடி தொண்டை ஏரியால இதுல வந்து சேஃப்டி பின் வந்து ஓப்பன் நிலையில இருக்கிறது அப்படியே தெரிஞ்சுது. உடனே நாங்கள் இம்மிடியட்டா எங்க காது மூக்கு தொண்டை துறையில டாக்டர் ஸ்ரீதர் அவர் அப்படிங்கிற டாக்டரோட தலைமையில எங்க டீம் வந்து ஆப்ரேஷன் தியேட்டருக்கு உடனே ஷிஃப்ட் பண்ணிட்டோம். ஷிஃப்ட் பண்ணிட்டு எண்டோஸ்கோபி, தொண்டை உள்நோக்கு கருவி மூலமா அதை பரிசோதனை பண்ணி அது உள்ளார இருக்கிறத பார்த்தோம். உள்ளார இருக்கிறத பார்த்து லேசான மயக்கம் கொடுத்து ஆஹ் அந்த சேஃப்டி பின்னை வேற எந்த காயமும் ஆகாம அதை அப்படியே ரிமூவ் பண்ணிட்டோம். அந்த பேஷண்ட் வந்து இம்மிடியட்டாவே கொஞ்சம் சாப்பாடு வந்து ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு ஆஹ் சாப்பாடுலாம் கொடுக்க ட்ரை பண்ணோம். இப்போ எப்போ போல நார்மலாக சாப்பிட்டு நல்லா இருக்காங்க. ஆஹ் இந்த ஆப்ரேஷன் வந்து வெளியே தனியார் மருத்துவமனையில ப்ளஸ் ஃபுட்ஸ் இது எல்லாத்துக்கும் தனியார் மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தேர்ட்டி தௌசண்ட் ருபீஸ் பக்கம் செலவாகும். நம்ம ஜிஹெச்ல இந்த ஒரு ஆஹ் இது இல்லாமல் இலவசமாக நம்ம எல்லா ஃபெசிலிட்டியும் நம்மகிட்டே இருக்கு. எண்டோஸ்கோபி, நல்ல தேர்ந்த ஒரு மயக்க மருந்து ஆஹ் நிபுணர்கள் டீம் இருக்கு. அப்புறம் நம்ம ஹாஸ்பிட்டல் சூப்பரிண்டென்ட் ஆர்மோ எல்லாருமே பயங்கர என்கரேஜ் இஎன்டி டிபார்ட்மெண்ட். அப்புறம் எல்லா உபகரணங்களும் தமிழ்நாடு அரசு நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பிரைவேட் கவர்மெண்ட் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டிஸ், ஆப்ரேஷன், எண்டோஸ்கோபி எல்லா ஃபெசிலிட்டிஸும் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நாங்களும் அதெல்லாம் சர்ஜரிஸ்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். டாக்டர் கார்த்திக்.
நம்ம ஊர் செய்திகளை பார்க்க நம்ம ஊர் சேனல் SHABA NEWS TAMIL மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.